யாரோ கவனிக்கும் பொழுது. யாரோ கவனிக்கிறார்கள் என்று தெரிந்ததும் காதலர்கள் அந்த இடத்திலிருந்து நகர்கிறார்கள். ஒரு இளம்பெண் தனது உடலில் குறுகுறுப்பை உணர்கிறாள். பேருந்தில் ஒருவன் செல்போனை அணைத்து விடுகிறான். இரண்டு பேர் மிகவும் தாழ்ந்த குரலில் சண்டையிடத் துவங்குகிறார்கள். குழந்தைகளின் இயல்பு திடீரென மாறிவிடுகிறது. அழகற்ற ஒருத்தி மனம் உடைந்து அழுகிறாள். ஒரு சிறு பையன் சிகரெட்டை கீழே போட்டு தேய்க்கிறான். மனப்பிறழ்வு கொண்ட ஒருத்தி எல்லா சாவி துவாரங்களையும் அடைக்கிறாள். இளைஞர்கள் மிகவும் உயரமான இடத்திலிருந்து குதிக்கிறார்கள். ஒரு மூதாட்டி மீண்டும் அதே கதையை சொல்லத் தொடங்குகிறாள். பூச்சாடியில் மலர்கள் சரி செய்யப்படுகின்றன. கலைந்த முகங்கள் நேர்த்தியாக்கப்படுகின்றன. பத்திரிகையில் ஒரு திருத்தம் வெளியிடப்படுகிறது. மருந்து கடையில் ஒருத்தி எதையோ வாங்க மிகவும் நாணமடைகிறாள். அரவமற்ற சாலையில் ஒருவன் வேகமாக நடக்கத் தொடங்குகிறான். குடிபோதையில் நிராதரவாய் கிடந்த யாரோ முனகத் தொடங்குகிறார்கள். மதிய வெயிலில் தியானித்த காகம் சட்டென எழுந்து பறக்கிறது. ரயிலில் குருட்டு பிச்சைக்காரி இன்னும் உருக்கமாக பாடுகிறாள். யாரோ பாதி புணர்ச்சியில் திடுக்கிட்டு எழுந்து கொள்கிறார்கள். ஒரு கொலைக்காரன் தன் கத்தியை மறைத்து வைக்கிறான். கோமாளிகள் இன்னும் சிரிக்க வைக்க போராடுகிறார்கள். சொற்பொழிவாளன் மேலும் குரலை உயர்த்துகிறான். ஒரு தவம் கலைகிறது. குடியரசு தின அணிவகுப்பில் நாட்டின் தலைவர் கொட்டாவியை அடக்கிக் கொள்கிறார். ஒரு வேசி மெலிதாக புன்னகைக்கிறாள். ஏழ்மையை மறைக்க ஒருவன் வீணே பொய் சொல்கிறான். மைதானத்தில் அவசர அவசரமாக இரத்தக்கரைகள் கழுவப்படுகின்றன. கடையில் அவ்வளவு மெலிதான ஆடையை ஒருத்தி தேர்ந்தெடுக்கிறாள். சிலர் பணத்தை பத்திரப்படுத்துகிறார்கள். சரித்திரத்தில் இடம்பெறுவதற்கான தீவிர திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. முற்றாக நம்பிக்கை இழந்தவர்கள் ஏதேனும் ஒரு உதவி கிடைக்கலாம் என்று மீண்டும் நம்பத் தொடங்குகிறார்கள். யாரோ கவனிக்கிறார்கள் என்று தெரிந்ததும் எல்லோருமே தங்கள் சுதந்திரத்தை கொஞ்சம் இழக்கிறார்கள். யாரோ கவனிக்கிறார்கள் என்று தெரிந்ததும் எல்லோருமே தங்கள் சுதந்திரத்தை கொஞ்சம் இழக்கிறார்கள். நன்றி.